ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம், ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய வாஸ்து முறையில் தரையின் வாட்டம், அதாவது இந்த ஃப்ளோர் ஸ்லோப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி கொடுக்கறது அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லலாம். உதாரணமாக தரை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து நமக்கு வந்து தெரிஞ்சதெல்லாம் வந்து என்னென்னா, சில இடங்களில் கிரானைட்டில் பார்த்துருப்போம், சில இடத்துல டைல்ஸில் பார்த்துருப்போம், சில இடங்கள்ல மார்பிள், சில இடங்கள்ல சிமெண்ட் தரையாக இருக்கும், சில இடங்களில் இந்த மரத்தை யூஸ் பண்ணி இந்த வுட் ஃப்ளோரிங் பண்ணியிருப்பாங்க, சில இடங்கள்ல வந்து மண் தரையில் சாணி மெழுகியிருப்பாங்க. இது எந்த தரையாக இருந்தாலும் அந்த தரைக்குன்னு ஒரு வாட்டம் இருக்குது. அது எந்த ஆங்கிள் எந்த இடத்துல உயரமாக இருக்கணும், எந்த இடத்துல பள்ளமாக இருக்கணுன்ற கணக்கெல்லாம் இருக்குது. இப்போ உதாரணமாக வீடு மனை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அஷ்டத்திக்குகள் அப்படின்றத வாஸ்துல சொல்லுவாங்க. அஷ்டத்திக்குகள் அப்படின்னா 8 திக்குகள். அது என்ன அப்படின்றத நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். உதாரணமாக இதை சொல்லணும் அப்படின்னா வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு. இந்த அஷ்ட திக்குகள் நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அந்த நிகழ்வு உள்ளே இருக்கும். அஷ்டத்திக்கு இந்த திக்குகளில் தான் நம்ம ரூம்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ஃப்ளோரிங் எப்படி பண்ணுறோம் அப்படின்ற நிகழ்வு கண்டிப்பாக இருக்குது. இப்போ உதாரணமாக எந்த இடம் வந்து உயர்ந்திருக்கணும், அதாவது எந்த மூலை எந்த திக்கு உயர்ந்திருக்குன்னா தென்மேற்கு மூலை தான் உயர்ந்திருக்கணும் வீட்டில். எந்த மூலை தாழ்ந்திருக்கணும் அப்படின்னா வடகிழக்கு மூலை தான் எல்லா மூலைகளையும் தாழ்ந்திருக்கணும். இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா, இப்போ தென்மேற்கு மூலை மற்ற மூலைகளோட உயரமாக இல்லை அப்படின்னா இது வந்து அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஒரு ஆண்களுக்கு சாதகமாக இருக்காதுன்னு சொல்ல முடியும். அவங்களுடைய இமேஜினேஷன், க்ரியேட்டிவிட்டி, அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டு, ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக செய்யக்கூடிய நிகழ்வு எல்லாமே எந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பாதிக்கப்படும் அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா. இப்போ வடகிழக்கு மூலை வந்து தாழ்வாக இருக்கும் எல்லாத்தோடைய, அதையும் தாழ்வாக இல்லைன்னா அந்த இடத்துல அந்த வீடோட தன்மை எப்படி இருக்குன்னா, அந்த இடத்துல வசிக்கக்கூடிய ஆண்கள் அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, அவங்களுடைய விவேகம் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்களோட பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க இந்த மாதிரி நிகழ்வு இருக்கிற இடத்துல. அப்போ எல்லாம் இப்போ நம்ம வந்து சில இடங்கள்ல வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து ஃப்ளோரிங் இதெல்லாம் கரெக்டாக வச்சுட்டாங்க, வாட்டம்லாம் கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் இந்த இடத்துல வேறு வேறு என்ன நிகழ்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ ஃப்ளோரிங்லாம் கரெக்டாக வச்சாச்சு. இப்போ நிறைய இடத்துல வந்து பாத்ரூம் அப்படின்றது வீட்டுக்குள்ளே இருக்கிற நிகழ்வு தான் அந்த காலத்தில் இருக்குது. இப்போ பாத்ரூம் கட்டுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, வடமேற்கில் கரெக்டாக பாத்ரூம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே வடமேற்கில் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன ஒரு மேடை மாதிரி கட்டி ஒரு ஸ்டேஜ் மாதிரி கட்டி பாத்ரூம் மேலே வைப்பாங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, அது கட்டுறதுனால அந்த இடம் உயர்ந்துடும், தென்மேற்கு தாழ்ந்துடும்.
அப்போ அது உயர்னால அந்த இடத்துல ஆண்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடிய நிகழ்வு இருக்குது, வயதான பெண்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடிய நிகழ்வு இருக்குது. இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, ஒரு வீடு அப்படின்னா எடுத்துட்டா 4-5 பேர் இருப்போம் இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து யாருக்கு அந்த நான்காம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயம் சாதகமாக இல்லை அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கு நிகழ்வு அதுவாக உருவாக்கிட்டு இருக்கும். இப்போ உதாரணமாக வடமேற்கு பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். வீட்டில் சில நாள் அந்த இடத்துல தங்க முடியாது, வெளியில் நிறைய போயிட்டு போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். சிலருக்கு வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகளையே அது கொடுக்கும். சில இடங்களில் வயதான பெண்மணிக்கு நோய் சார்ந்த பிரச்சனையை கொடுக்கும். இந்த நிகழ்வெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும், நமக்கு தெரியாது ஏன் நடக்குது அப்படின்னு. இப்போ வந்து ஜாதகம் பிரச்சனையாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த நிகழ்வு நடக்கும். அப்போ நம்ம அட்லீஸ்ட் வாஸ்து லெவலில் இதை வந்து நம்ம என்ன கரெக்ட் பண்ண முடியுமா, இந்த மாதிரி கரெக்டாக ஃப்ளோரிங்கெல்லாம் கொடுத்துக்கிட்டோம்னா அந்த நிகழ்வை வந்து கொஞ்சம் குறைக்க முடியும். அது ஃபைனலாக ஜாதகம் தான் நடக்க போகுது. பட் இன்னும் நம்ம வாஸ்துல தவறாக வச்சுக்கிட்டு அதை கூட்டாமல் அந்த வீட்டில் இருக்கிறப்ப நிகழ்வை பாசிட்டிவாக பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கான கண்டிப்பாக இருக்குது. சில இடங்கள்ல இதே வந்து டாய்லெட் நாங்கள் மேடை போட்டு போடலைங்க, கீழே தான் வச்சுருக்கோம். சிலர் வந்து பள்ளம் மாதிரி தோண்டி கீழே வச்சு கீழே இறங்கி போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, வடகிழக்கு அதுதான் எப்பவும் பள்ளமாக இருக்கணும், அதை விட இந்த இடம் பள்ளமாக போயிடும். இதுவும் வந்து எதிர்பார்த்த தன்மையில் இருக்காது. அப்போ இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் நம்ம பார்த்து அந்த ஃப்ளோரிங்கை எந்த இடத்துலையும் அந்த வாஸ்து குற்றம் வராமல் பண்ணணும். கண்டிப்பாக அதை பண்ணணும் அப்படின்னா நம்ம ஜாதகம் சாதகமாக இல்லை அப்படின்னாலுமே வந்து ஒரு வீட்டில் வந்து அதை வந்து பாசிட்டிவாக ஒரு சின்ன நிகழ்வு மாற்றக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக இருக்குது. இதெல்லாம் எப்படி தெரியும், எந்த மூலைகள் எப்படி வைக்கணும் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா அட்சய வாஸ்து நிபுணரை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு சொல்லிடுவார். வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே தொடர்பு கொண்டுட்டீங்கன்னா அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா அப்போ உங்களுக்கு எல்லாமே அதை கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா அதில் மைனர் சேஞ்சஸ் தான் நம்ம பண்ண முடியும். ஏன்னா அட்சய வாஸ்து பொறுத்த வரைக்கும் எந்த இடத்தையும் இடிக்கவே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. இடிக்கிறது அப்படின்றதே வந்து ஒரு சாதகமான நிகழ்வு இல்லை. இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் அட்சய வாஸ்து முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி மற்றும் அட்சய வாஸ்து முறைகளை உருவாக்கிய மதிப்புக்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.